ஹாய்ப்பா, எல்லாம் என்ன பண்ணுறீங்க? அனைவருக்கும் ஒரு இனிய காலை வணக்கம்ப்பா. எல்லாரும் விரும்பி கேட்ட மாதிரி அந்த பச்சை பருப்பு சாரி பச்சை பயிறு பச்சை பயிறு சாதம் எப்படி செய்யறது, டிஃபன் பாக்ஸ் ரெசிபி சூப்பராக இருக்கும். அதே லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி அது எப்படின்னு செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. சட்டு சட்டுன்னு பண்ணிடலாம், சீக்கிரமாக பண்ணிடலாம், சீக்கிரமாகவும் பண்ணிடலாம், அட் சேம் டைம் சூப்பராகவும் பண்ணலாம். அது செமையாக இருக்கும். வாங்க, அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்றதை பார்த்துடலாம். நான் வந்து இந்த கப்பில் இந்த கப்பில் ஒரு கப்பு அரிசி, சாப்பாட்டு அரிசி தான் செய்கிறேன். ஒரு கப் அரிசி ஊற வச்சுருக்கேன், அதுதான் கணக்கு. அதே மாதிரி ஒரு கைப்பிடி பச்சை பயிரை நைட்டு ஃபுல்லாக நல்லா அலசிட்டு நல்லா நல்லா நைட்டு ஃபுல்லாக எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இதையும் வச்சுக்கலாம். அதே மாதிரி இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பூண்டு, ஒரு பத்து பதினஞ்சு பல்லு பூண்டு, ஒரு ஒரு நா ஒரு ஒரு இருபது சின்ன வெங்காயம், ஒரு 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 கொத்து கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா வகுந்து வச்சுருக்கேன், ஒரு தக்காளி பழம். இதுதான் இதுக்கு தேவையான பொருள். வாங்க இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். எண்ணெய், உப்பு இதெல்லாம் தேவை தேவைக்கேற்ப போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு குக்கரை வச்சு அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். வாங்க, நீங்கள் வந்து இதை மட்டும் பாருங்கள். வாங்க வாங்க கிட்டத்தில் வாங்க. அடுப்பை பற்ற வச்சு குக்கரை வச்சுக்கலாம்ப்பா. குக்கர் வச்ச உடனே குக்கரில் நான் இன்றைக்கி ரீஃபைண்ட் ஆயிலில் தான் இன்றைக்கி செய்கிறேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம்ப்பா. நெய்யும் போடுங்க, சூப்பராக இருக்கும். இந்த பருப்பு, அதாவது பருப்பு சாதம் மாதிரி தான் கணக்கு. இதில் நம்ம வந்து இது போடல, ஐ மீன் பருப்பு போடல, பச்சை பயிறு போடுறோம். கிரீன் தால், கடுகு கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் சீரகம். ஒருத்தவங்க கேட்டாங்க இந்த ஃபோர் இன் ஒன் பா பாக்ஸு எது எங்கே வாங்கினேன். நான் மீஷோவில் வாங்கினேன்ப்பா, மீஷோவில் வாங்கினேன். இன்னொன்று பொருள் கூட கேட்டாங்களே, ஏதோ மங்களன் மங்கலில் வாங்கினேன் ஒரு பொருள், அது என்னமோ ஒரு பொருள் கேட்டாங்களே. கடுகு வெடிச்சிருச்சு, அது வெடிச்சு சீரகம் நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை ஒரு கொத்துப்பா, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலையை போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டுக்கலாம், பூண்டு போட்டுக்கலாம், சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிட்டு இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நேற்று லைவ்லேயே சமைச்சு காட்டினப்பா, நீங்கள் யாரும் இந்த சாப்பாடு கவனிக்கல, இப்போ லைவ் பார்க்கல போல இருக்குது. அதனால் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்ப்பா. ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க.
நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக தக்காளி பழம், நான் எடுத்து வச்சுருக்க ஒரு தக்காளி பழம் ஒரு தக்காளி பழம் போட்டுக்கலாம். அதனால் கம்மி பண்ணி வச்சுக்கோங்கப்பா. தக்காளி பழம் மெல்ட் ஆகணும்னா கொஞ்சமாக தான் உப்பு கொஞ்சமாக போட்டுக்கிறேன். அது மெல் அது கொஞ்சம் கொஞ்சம் வதங்கட்டும்.
ஹாய் அம்மா.
ஹாய் கல்பனா.
கை கொடுங்கம்மா.
எதுக்கு?
சும்மா உங்களை பார்க்கலான்னு வந்தேன்.
பார்த்தீங்களா, என்ன பார்க்கறதுக்காக வந்தாலாம் கல்பனா.
அம்மா இப்படி க்ளோஸ்அப்பில் வச்சு எடுக்காதீங்கம்மா.
இல்லை கண்ணு, என்ன எடுக்கல, இது சமையலை தெரியணும்ல.
நீங்கள் தாங்க.
நான் தெரியணும்னு அவசியம் இல்லை, நான் தெரியணும் சொன்னால் மட்டும் போதும். ஃபஸ்ட்டு சமையல் தான் அவங்களுக்கு அவங்க கேட்டாங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த பச்சை பயிறு இருக்கு இல்லையா, ஊற வச்ச பச்சை பயிரையும் தூக்கி இதிலே போடுறோம். போட்டுட்டு நல்லா இதை பெரட்டி விடலாம்ப்பா. என்ன எனக்கு ரொம்ப பிடிக்கும் சொல்லு அதை கேளு, கண்ணு முடிச்சா நினச்சி சுத்துது என் காலு. நல்லா இதையும் சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கலாம்ப்பா. இங்கே பாருங்க, காட்டுறேன். இதோ பெரட்டி விட்டுக்கலாம்ப்பா. பெரட்டி விட்டுட்டு இப்போ அடுத்தது என்ன பண்ணணும்னா, சாம்பார் பொடி இருக்கு இல்லையா, நம்ம சாம்பார் பொடி கடையில் வீட்டில் இருந்தாலும் சரி, கடை வீட்டில் அரைச்சதாக இருந்தாலும் சரி, கடையில் வாங்கினாலும் சரி, அந்த சாம்பார் பொடியில் நான் இன்றைக்கி ஒன்று ஒன்றரை ஸ்பூன் சாம்பார் பொடி போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்றேன். ஸோ வெங்காயம்லாம் கட் பண்ண வேணாம், முழுசாகவே போடுங்க. அது வாயில் கடிக்கும் போது நல்லா இருக்கும். அந்த வெங்காயம் சூப்பராக இருக்கும். மதியானம் ஹஸ்பண்ட்க்கு லஞ்ச் பாக்ஸுக்கு, குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு இதெல்லாம் கட்டி கொடுத்தீங்கன்னா இந்த பச்சை பயிர் சாதம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் அந்த ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நம்ம பண்ணுறதுனால சரியான டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். அந்த தக்காளி பழம் வந்து நல்லா மெல்ட் ஆகணும். ஓகேப்பா, இப்போ எந்த இப்போ எந்த ஸ்டேஜில் இருக்குன்றதை பார்க்கலாம். தக்காளியெல்லாம் பாருங்கள், நல்லா அந்த மெல்ட் ஆகி ஜூஸி ஆகிடுச்சு. இதை பாருங்கள், நான் காட்டுறேன். இதோ தக்காளி பழம்லாம் நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. அந்த பச்சை பயிரும் நல்லா வெந்துருச்சு. சாரி, நல்லா வெந்துருச்சுன்றதை விட அந்த தக்காளி அந்த உப்பு பூக்கா அந்த புளிப்பெல்லாம் அந்த சாரம்லாம் அதில் இறங்கிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த ஊற வச்சிருக்க அரிசியை எடுத்து நம்ம ஃபஸ்ட்டு அரிசியை போட்டுக்கலாம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், இதில் இருக்க தண்ணி, இந்த தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ணாமல் நான் அலசி அரிசியவும் பச்சை பயிரையும் ஊற வைக்கும் போதே நல்லா ரெண்டு தடவை மூணு தடவை அலசிட்டு தான் நான் ஊற வச்சுருக்கேன். ஸோ அந்த தண்ணியவே நம்ம அளந்து ஊற்றிக்கலாம். அதுக்கு இந்த ஊற வச்ச அரிசி அரிசியவும் தூக்கி இதிலேயே நல்லா அரிசியை தூக்கி இதை நல்லா இந்த இதை அலசிட்டு இந்த தண்ணியை இருத்துட்டு இந்த அரிசியவும் தூக்கி இதில் நல்லா போட்டு பெரட்டிக்கலாம்ப்பா. நான் எப்போவுமே பிரியாணியாக இருந்தாலும் பொங்கலாக இருந்தாலும் ச வெண்பொங்கல் செஞ்சால் கூட தாளித்து அரிசியை போட்டுட்டு தான் நான் தண்ணியே அளந்து ஊற்றுவேன். சக்கரை பொங்கலுக்குமே இப்படி தான் பண்ணுவேன். நான் ஒரு நாள் சக்கரை பொங்கல் செய்கிறத உங்களுக்கு நான் காட்டுறேன். அது ரொம்ப ஈஸி மெத்தடு, ஒரு ஒன் பாட் ரெசிபி மாதிரி பண்ணிடலாம். ரெண்டாவது தனியாக தாளித்து ஊற்றணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை இப்போ தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். நான் வந்து இந்த கப்பில் ரெண்டு கப்பு ரைஸ் எடுத்து ஒரு கப்பு ரைஸ் எடுத்திருக்கேன். இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். ஒரு கப்பு அரிசிக்கு ரெண்டு கப்பு தண்ணி அளவு. இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன்னா கொஞ்சம் ஒரு அரை கப்பு போட்டுருங்க. எதுக்கு தெரியுமா? அந்த பச்சை பயிறு போட்டிருக்கோம் இல்லையா, அதுக்கும் சேர்த்து இதை பாருங்கள், ஒரு அரை கப்பு தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், இதுவே போதுமானது. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்கான்றதை செக் பண்ணிவிட்டு நீங்கள் லிட்டு போட்டு மூடி ஒரு கப்பு ஒரு ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி, ஒரு ரெண்டு விசில், அந்த கணக்குப்படி ஒரு கப்பு அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி, ரெண்டு விசில் ரெண்டு விசில் ஆஃப் பண்ணி எடுத்துருங்க. உங்கள் குக்கருக்கு தகுந்த மாதிரி அளவு பார்த்து எடுத்துக்கோங்க. உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, உப்பு போட்டுக்கலாம். சூப்பராக இருக்குது, ஆனால் செம்ம டேஸ்ட்டு. இந்த பச்சை பயிறு சாதம் மட்டும் செஞ்சு கொடுத்துட்டீங்கன்னா டிஃபன் பாக்ஸ் ரெசிபிக்கு ஹஸ்பண்டுக்கும் சேர்த்தே இதே கொடுத்துடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். இப்போ இதை நான் மூடி போட்டு லிட்டு போட்டு குக்கர் விசில் போட்டுடலாம். ஆவி வந்தோன்னா நான் விசில் போட்டுறேன். ம் அடுத்தது இதுக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு மேட்சிங்காக தொட்டு சாப்பிட்றதுக்கு பாருங்கப்பா, முட்டை ரெண்டு முட்டை வெந்துட்டுருக்கு. கல்பனாக்கு இன்றைக்கி காலேஜ், ஏன்னா நடுவில் லீவ் விட்டாங்கல்ல, அந்த மழை எல்லாம் வந்தப்போ லீவ் எல்லாம் விட்டுருக்காங்கல்ல, அதனால இன்னைக்கு காலேஜ். முட்டை வெந்துட்டுருக்கு. நேற்று ஆப்ப மாவு அரைச்சேன் இல்லையா, வாங்க காட்டுறேன். ஆப்ப மாவு பாருங்கள், எவ்வளோ நல்ல நல்ல இதாகி நல்லா எப்படி எப்படி புளிச்சு வந்திருக்கு பாருங்கள். ஆப்ப மாவு சரியான கா இதாக இருக்குது, கரெக்டாக வந்துருக்கு. இப்போ நான் ஆப்பம் தான் ஊற்ற போகிறேன். ஆப்பமும் தேங்காய் பாலும் தான். தேங்காய் பால் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். நான் ஆப்பம் தான் ஊற்ற போகிறேன். ஓகேங்களா? ஊற்றும் போது காட்டுறேன். ரெண்டு விசில் வந்துருச்சுப்பா, ரெண்டு விசில் வந்துருச்சு. ஒரு விசில் வந்துருச்சு ஃபஸ்ட்டு, இது ரெண்டாவது விசில். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். ரெண்டாவது விசில் ஆஃப் பண்ணிக்கிட்டேன். ஒரு பத்து நிமிஷம் அது வந்து அந்த விசில் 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 தம் அடங்கினோன்னா உங்களுக்கு நான் காட்டுறேன் எப்படின்னு. இப்போ நான் தேங்காய் பால் எடுத்துகிட்டு இருக்கேன். இடியாப்பம் ஊற்றி உங்களுக்கு காட்டுறேன். முட்டை வேக வச்சதுனால அந்த முட்டையை வந்து வறுவல் பண்ண போகிறேன். அது எப்படின்றத பாருங்கள், வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு குக்கருக்கு இந்த பக்கம் வச்சுருவோம். இந்த அடுப்பில் வச்சுக்கலாமா? ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் நல்லா தெரியும். அடுப்பு பற்ற வச்சுட்டு இந்த அடுப்பில் வச்சுக்கலாம். இதில் என்ன பண்ணணும்னா, எண்ணெய் காயறதுக்குள்ளே சீக்கிரமாக என்ன பண்ணணும்னா, இருங்க ஒரு நிமிஷம், அந்த மிளகாத்தூள் போட்ட உடனே கரிஞ்சிடும் எண்ணெய் காஞ்சிருந்தா. அதுக்கு என்ன பண்ணணும்னா, முட்டையை நல்லா இப்படி கட் பண்ணிக்கலாம். முட்டையை கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு கொஞ்சமாக மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லதாக இதுலேயே ஒரு மிக்ஸ் பண்ணி நல்லா இது எண்ணெயோடு மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த முட்டைகளை எடுத்து இதை இப்படி கவுத்தி, இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், தெரி தெரியாத பட்சத்தில் நீங்கள் வந்து தெரியாதவங்களுக்கு தான் சொல்கிறேன். எனக்கு அதெல்லாம் ஆல்ரெடி தெரியும், நீங்கள் என்ன புதுசாக சொல்ல போகிறீங்களான்ற மாதிரி சொல்லிடாதீங்கப்பா. எனக்கு தெரிஞ்சதை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன், இவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது.
இந்த முட்டை மட்டும் திரும்பவே இல்லை. ஒரு முட்டை திரும்பாமலே போயிடுச்சு பாருங்க. நீங்க அடங்காத முட்டையாட்டுக்குது. அவ்வளோதான். இப்படி தான், இதுதான். இதை அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு எடுத்துட்டோம்னா சூப்பரான முட்டை வறுவல் ரெடி ஆகிடும். சட்டுன்னு ஒரு முட்டை வறுவல் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இங்கே வந்து தேங்காய் பாலுக்கு தேங்காய் வந்து இதை பாருங்கள், ஏலக்காய்லாம் தட்டி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதில் நாட்டு சர்க்கரையை போட்டு கலந்துருவோம். மேக்ஸிமம் ஒயிட் சுகர் அவாய்ட் பண்ணுங்கப்பா. ஆப்பம் ஊற்றும் போது உங்களுக்கு காட்டுறேன். ஓகேப்பா, பாருங்கள் முட்டை முட்டை ரெடி ஆயிடுச்சு. நான் முட்டை வறுவல் எடுத்துட்டேன். சூப்பராக ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பரான ஒரு சைடிஷ். நேற்று வேறு ரெண்டு பேர் ரெண்டு மூணு பேர் சொன்னீங்க, அக்கா தயிர் சாதத்துக்கு பீட்ரூட் பொரியல் நல்லாவே இருக்காதுன்னு. உருளைக்கிழங்கு தான்ப்பா. அந்த உருளைக்கிழங்கு கொடுக்க மேக்ஸிமம் நாங்கள் நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது மொச்சக்கொட்டை குழம்பு, கறி குழம்பு இந்த மாதிரி இருக்கும்போது அந்த உருளைக்கிழங்கு சும்மா சாங்கியத்துக்கு போடுவோம். மற்றபடி உருளைக்கிழங்கு நாங்கள் அதிகம் எடுத்துக்க மாட்டோம். இப்போ நம்ம ஆப்ப மாவில் ஆப்ப ச ஆப்ப சட்டி வச்சாச்சு. ஆப்பம் ஊற்ற போகிறோம். ஆப்பம் எவ்வளோ சூப்பராக வருதுன்னு மட்டும் பாருங்கள். மாவு நல்லா அப்படியே புளிச்சு வந்துருச்சு. இதை பாருங்கள், தண்ணியாக இந்த மாதிரி இந்த மாதிரி தண்ணி பக்குவத்துக்கு தான் எடுத்து கலந்து வச்சுக்கணும். இதில் வந்து எப்படி நம்ம வந்து ஆப்பம் ஊற்றுறோம், ஆப்பம் எப்படி வருது அப்படின்றத உங்களுக்கு நான் காட்டுறேன்ப்பா. அதுக்கு முதல்ல கொஞ்சமாக அந்த ஆப்ப சட்டியில் கொஞ்சம் எங்கள் ஆப்பம் மூடி எங்க ஆப்பத்தோ ஆப்பத்தோ மூடிக்கலாம். இப்போ கொஞ்சமாக அந்த ஆப்ப சட்டியில் ஃபஸ்ட்டு நான் ரொம்ப ஒரு ரொம்ப ரொம்ப நாள் ஆகிடுச்சு ஆப்பம் ஆப்பம் ஊற்றி. கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நல்லா இப்படி தேய்ச்சிக்கலாம். தேய்ச்சிட்டு நல்லா தேய்ச்சிக்கலாம். தேய்ச்சிட்டு இப்போ இந்த ஆப்பத்தை ஆப்ப சட்டி சூடாயிடுச்சு, அதனால் கம்மி பண்ணிவிட்டு இந்த ஆப்பத்தை ஊற்றுவோம். ஒரு கரண்டி மாவு ஊற்றிருக்கேன். இப்போ இதை மூடி போட்டு வச்சுருவோம். நான் வந்து எதில் எடுப்பேன்னா அந்த கத்தி இருக்குது பாருங்கள், அதான் இந்த கத்தி அதுக்குன்னே வச்சுருக்கேன். இந்த கத்தியை வந்து இதா இந்த கத்தியை வந்து அப்படியே பேர்த்து அவ்வளோ அழகாக எடுத்துருவேன். அதுக்குள்ளே நம்ம சாப்பாடு எந்த ரேஞ்சில் இருக்குன்றதை பார்த்துருவோமா? வாங்க, குக்கர் வந்து சூடாக இருக்குது, இதிலே வச்சுப்போம். பாருங்கள் சாப்பாடு இந்த கரண்டியை போடுறீங்க பாருங்கள், சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு. இருங்க இப்படியே காட்டுறேன். இங்கே பாருங்கள் சாப்பாடு எப்படி சூப்பராக அந்த போல போலன்னு நல்லா செம்மையாக வந்திருக்கு. நல்லா வெந்து வந்திருக்குது. சூப்பராக இருக்குது சாப்பாடு, சரியான பக்குவம். காட்டுறேன் இருங்க. ஆப்பம் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. வாவ், சூப்பராக அதுவே வந்து இதாகி வெளில வந்துருச்சு பாருங்க. அதுவே நல்லா இங்க பாருங்க பாருங்க ஆப்பம் எவ்வளோ அழகாக ரெடி ஆகிருக்கு பாருங்க. ஆப்பம் சூப்பராக இருக்குது பாருங்க, தான் செமையாக இருக்குது. இதை அப்படியே ஊற்றிட்டு இன்னொரு ஆப்பம் ஊற்றி காட்டுறேன். கொஞ்சம் நடுவில் மொத்தமாக வர மாதிரி ஊற்றி காட்டுறேன்.
நல்லா.
என்ன பண்ணுறோம், எனக்கு அந்த நடுவில் மொத்தமாக வந்து அது என்னமோ ஒரு இதாக இருக்குது. இதுலேயே முட்டை ஆப்பம்லாம் ஊற்றலாம்ப்பா, சூப்பராக இருக்கும். இப்போ இது நடுவில் கொஞ்சம் மொத்தமாக இருக்கட்டும். இதையும் நம்ம எப்படி ஊற்றி காட்டுறேன். இந்த ஆப்பத்துக்கு தேங்காய் பால் பெஸ்ட்டு காம்பினேஷன். ஆட்டுக்கால் பாயா சரியான காம்பினேஷன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆப்பம் சூப்பராக வந்திருக்கு. எப்படி வந்திருக்குன்றத காட்டுறேன் பாருங்கள். ஆப்பம் பாருங்கள், நடுவில் நல்லா நல்லா பொத்து பொத்து பொத்துன்னு மெத்து மெத்துன்னு வந்திருக்கு பாருங்கள். ஆப்பம் நல்லா வந்திருக்கு. நடுவில் பாருங்கதா, இந்த மாவு மாதிரி ஒட்டாது. இங்கே பாருங்கள், கை வச்சா கூட இப்படி ஒட்டாது. நல்லா மெத்து மெத்துன்னு இதை பாருங்கள், சாஃப்டாக வரும். இப்போ இதையும் நம்ம எடுத்துக்கலாம். நான் இந்த கத்தி வச்சு தான் எடுப்பேன்ப்பா. இதுக்கு ஒரு இது கொடுத்தாங்க, வச்சுருக்கேன். அதில் நான் எடுக்க மாட்டேன். இப்போ என்ன பண்ண போகிறேன், இந்த ஆப்பத்தை அடியில் ஒட்டாமல் ஆப்பம் எப்படி கா சட்டி மாதிரி வந்துருக்கு. சூப்பரான ஆப்பம் தயாராகிடுச்சு. இது தேங்காய் பால் விட்டதுனால டேஸ்ட் வைஸு செம்மையாக இருக்கும். அடுத்த ஆப்பம் ஊற்றி வச்சாச்சு, மூடி வச்சாச்சு.